இருந்ததுனால அதிகமாக வடசென்னை தலைவர்களுடைய பெயர்கள் அதிகமாக தெரியாது. இருந்தாலும் கலந்து கொண்டிருக்கின்ற தலைவர்களே, சமூக வலைதளத்தினுடைய பொறுப்பாளர் அன்பழகன் அவர்களே, கலைக்குழு கன்வீனர் அவர்கள், அசோகன் அவர்களே, மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை தொழிலாளர் உறவுகளே, மற்றும் நேற்று நேற்றைக்கு முன்தினம் வந்திருந்த குடும்ப உறவுகள் எல்லாம் இன்றைக்கு பண்டிகை காலம் என்பதால் வரவில்லை. இருந்தாலும் அவர்களுக்கும் பஸ் பயணிகளுக்கும் சகோதர தொழிற்சங்க தலைவர்களுக்கும் ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்ற அரசு அலுவலர்களும் மற்றும் இந்த பகுதி வாழ் பெரியோர்களும் பஸ் பயணிகள் அனைவருக்கும் எங்களுடைய நியாயமான போராட்டம் மாநிலம் முழுவதும் எழுச்சியோடு தொடர்ந்து பத்தாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்து எதுக்கு போடுவாங்கன்னா, சில காய்ச்சல் வந்ததுன்னா அப்பப்ப பத்து போடுவாங்க. பத்து போட்டா சரியாயிடும். பத்து போடுறதுக்கும் சரியாகும்னு நினைக்கிறோம். சரியாகலன்னா சரி பண்ணுவதற்கான வேலையை இந்த அமைப்பு, இந்த சிஐடி அமைப்பு, மாநில சம்மேளனம் செய்யும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்ம அரசை பத்தி வெங்கடேசன் பேசும்போதெல்லாம் இப்பதான் பேசிட்டு போனாரு. கழுவி கழுவி ஊத்தணும்னு சொன்னாங்க. கழுவி கழுவி மாநிலம் முழுவதும் ஊத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய ஒரு துறை அமைச்சர் நேற்றுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி போச்சு தேனி பக்கத்துல. போகும்போது பிரச்சாரத்தின் குறுக்கா போயிடுச்சுன்னு சொல்லி அந்த ஓட்டுநர் மீது தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சி நடைபெற்றது. உடனே சுகாதாரத்துறை அமைச்சகம் பார்த்து உடனடியாக அந்த ஓட்டுநர் மீது தாக்குதல் செய்தவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்போம், மூன்றாண்டு முதல் பத்தாண்டு சிறை தண்டனை என்று அறிவிக்கிறாங்க. ஆனா தமிழக போக்குவரத்து துறையில சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டு கொலைவெறி தாக்குதல் தாக்கப்பட்டு இரண்டு மூன்று ஓட்டுநர் நடத்துனர் மாண்டு போறாங்க. இந்த தமிழக அரசு சவக்குழியில் இருக்கிறதா, சமூக நல நீதிக்காக இருக்கிறதா என்று சற்று யோசிக்கணும். இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், நான் தான் நான் தான் எம்டி, நான் தான் ஜிஎம், நான் தான் ஆப்ஷன் போடுவேன், நான் தான் இதை பண்ணுவேன் இப்படி சொல்ற அதிகாரிங்க, உங்களுக்கு உண்மையிலேயே திராணி இருந்தால், அக்கறை இருந்தால், இந்த போக்குவரத்து கழகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததுன்னா முதல்ல சமூக விரோதிகள் தாக்குவதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சுட்டு நான் ஜிஎம், நான் ஆர்எம், நான் எம்டின்னு சொல்லுங்க, நாங்க அதை ஏத்துக்கிறோம். எவெல்லாம் போறவரெல்லாம் மிதிப்படுவான், அடிப்பான், உதைப்பான், இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு உனக்குன்னு ஒரு தன்மானம், சுய உணர்வு இல்லையா? தன்னெழுச்சியாக தொழிலாளி போராடுகின்ற போது போராட்டம் நம் நாம் சட்டம் பார்த்துக் கொள்ளும், சட்டம் துணை நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனா நீங்க மக்களுக்கான சேவையை செய்யறீங்க, நீ என்ன சட்டத்தை நிலைநாட்டுற? பொதுமக்களுக்கு சேவையாற்றுவதற்கு தான் நாங்கள் இருக்கிறோம். இப்ப கூட நீங்க வந்து ஏழாயிரம் விடியல் பயணங்களை அமைச்சுக்கிறீங்க, அதுல வேலை செய்யறது யாரு? நம்மால் தான். சமீபத்துல எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடணும். ரைட்டு, சுதந்திர தினத்தை நாம கொண்டாடணும். இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் யாரும் இங்க இல்ல. சுதந்திர போராட்டத்துல கலந்து கொண்டவர்கள் யாரும் சுதந்திரத்தை அனுபவிக்கல. நீ கோட்டையில உட்கார்ந்துகிட்டு ஒத்த கையெழுத்துல விடியல் பயணம்னு எழுநூத்தி நாற்பது கோடி பேர் பயணம் விடியல் பயணத்தின் மூலமாக பெண்கள் பயணித்திருக்கிறார்கள். புள்ளி விவரம் சொல்றேன். ரைட்டு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்துல எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதுல அரசு துறை சார்ந்த மக்கள் யாருன்னா ஒரு பதினாலு லட்சம் பேர் இருக்கிறாங்க. மிச்சம் இருக்கக்கூடியவங்க ஏழு கோடி எண்பத்தி நாலு எண்பத்தாறு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. இந்த பதினாலு லட்சம் பேர் தான் அந்த ஏழு கோடியே எண்பத்தாறு லட்சத்துடைய மக்களுடைய அனைத்து அடிப்படை தேவைகள், அரசு உள்ளிட்ட சமூக நலம் சார்ந்த அத்தனை விஷயங்களை நிறைவேற்றுவதே இந்த பதினாலு லட்சம் அரசு ஊழியர்கள் தான். அப்போ எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல சின்ன ஒரு குக்கிராமங்களாக இருக்கும், அதுல ஒரு அரசு பேருந்து தடம் பதித்து விட்டு வந்தா அந்த நகரம் வந்து நகரமாக மாறிடும். குக்கிராமமாக இருந்தாலும் நகரங்கள். இந்தியாவில போக்குவரத்து மாதிரி ஒரு இணையற்ற போக்குவரத்தினுடைய வளர்ச்சியினாலதான் வளரும். தமிழகத்தினுடைய ரத்த நாளங்களாக இதயங்களாக போக்குவரத்து கழகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல வேலை செஞ்சு ஓய்வு பெற்ற தொழிலாளி இருபத்தைந்து மாதங்களாக வீதியில் வீசப்பட்டு என்னுடைய போராட்டத்திற்காக, என்னுடைய நான் சேமித்து வைத்த பணத்துக்காக தொடர்ந்து போராட வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் மற்ற துறைகளில் இந்தியாவில் வேறு எந்த துறையிலும் நான் உழைத்த என்னுடைய பணம் வேண்டும் என்று யாரும் போராடவில்லை. ஆனால் சமூக நீதி பேசுகின்ற அரசு, திராவிட மாடல் அரசு, விடியல் மாடல் அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுடைய எந்த பிரச்சனைகளை நூறு நாளில் தீர்ப்பேன் என்று எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது சொன்னார். இன்னைக்கு நான்கரை ஆண்டுகள் முடிந்து விட்டது. இதுவரை எந்த பிரச்சனையை தீர்த்தார் என்று முதலமைச்சர் சொல்லணும். சமீபத்துல கியூபாவினுடைய பிடல் காஸ்ட்ரோடைய நூற்றாண்டு விழா, அந்த நிதி எதிர்ப்பு விழால கலந்து உங்களில் பாதி நான் ஸ்டாலின் அப்படின்னு சொன்னாரு. நான் தினந்தோறும் தீக்கதிர் பத்திரிகை படிக்கிறேன் என்று சொன்னார். நான் இப்போது தமிழகத்தை மீட்போம் சொல்லி ஒரு குரூப் இப்போ அவர் எடப்பாடி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். அவரு தீக்கதிர் பத்திரிகையை படிக்கலன்னு சொல்றாரு. நான் அஞ்சு மணிக்கெல்லாம் தீக்கதிர் படித்து பத்து படிச்சிருவேன், அதில் குறை நிறைகளை பார்ப்பேன், அதில் எதை சரி செய்ய முடியுமோ அதை சரி செய்வேன், அதை சார்ந்த துறை சார்ந்த அமைச்சர்களுக்கு நான் உத்தரவு போடுன்ற முதலமைச்சர், இத்தனை நாளா நீங்க தீக்கதிர் படிக்கலையா, இல்ல தீக்கதிர் படிச்சேன்னு சொன்னது பொய்யா? எதையாவது சொல்லணும் இல்ல? அப்ப என்னுடைய தோழர் இன்னும் நான் உழைத்த உழைப்புக்காக நியாயம் கேட்டு நீதி கேட்டு இந்த சமூக நீதி ஆட்சியில சமூக மாடல், திராவிட மாடல் ஆட்சியிலே நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். அறவழி போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். காவல்துறை காவல்துறை இன்றைக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களையும் ஆட்கள் பற்றாக்குறை இருக்குது, நீயும் வச்சு போராடு, உங்களுக்கு நாங்க ஆதரவு தரோம். அது வேற விஷயம். ஆனா இன்றைக்கு நீ எடுத்திருக்கிற இந்த அரசு, திராவிட மாடல் அரசு, கல்வியில் முன்னேறிய மாநிலம் சொல்ற. கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு சற்று படிப்படியாக பொதுமக்கள் பயணிகளுடைய எண்ணிக்கை கூடியிருக்கு. இந்தியா முழுவதும் இயங்கக்கூடிய ரயில்வேல ரெண்டு கோடி மக்கள் பயணிக்கிறார்கள். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் மட்டும் ரெண்டு கோடி ரெண்டே கால் கோடி பேர் பயணிக்கிறார்கள். அப்போ சற்றேறக்குறைய இந்த கொரோனா பெருந்தொற்று காலத்துல ஒரு இருபது லட்சம் மக்கள் குறைந்திருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் படிப்படியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. அது என்பது ஒரு புள்ளி விவரங்கள் தான். இப்போ கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்றார், கல்வியில் முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது, தமிழகத்திலே சிறந்த மாவட்டமாக, கல்வி மாவட்டமாக விருதுநகர் மாவட்டம் முதன்மை மாவட்டமாக, கல்வியில் இடைநிற்றல் இல்லா மாநிலமாக, மாநிலத்தின் மாவட்டமாக செயல்படுகிறது என்று சொல்றார். சமீபத்தில் இந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நடைபெறுகின்ற போது நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக முதலமைச்சர் அவர்கள் திருச்சி மாநகருக்கு செல்கிறார். கேட்கிறார், எவ்வளவு பாசத்தை பாருங்க, பள்ளி கல்லூரிகளுக்கு எல்லா மாணவர்களும் வந்து விட்டார்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே ஏன்னா நேரடியா அவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் கேட்கிறாரு. அவரும் ஆமா தலைவரே, எல்லா மாணவர்களும் வந்துட்டாங்க, எனக்கு நான் இங்கிருந்து புறப்படுவதற்கு முன்னால் எல்லா மாணவ செல்வங்களும் கல்வி நிலையங்களுக்கும் தேர்வு எழுதும் மையங்களுக்கும் வந்து விட்டார்களா என்று உறுதிப்படுத்திட்டு சொல்லுங்கன்னு சொல்றாரு. உடனே மாவட்ட நிர்வாகம் முழுவதும் எல்லா பள்ளிகளிலும் வர வேண்டிய அத்தனை மாணவர்களும் வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க. வந்த உடனே தான் நான் என்னுடைய பணியை தொடங்குவேன். முதல் பணி கல்வி பணி. அந்த கல்வி பணியில நான் போகின்ற போது இடையூறுகள் குறுக்கீடுகள் ஏதும் ஏற்படக்கூடாது, மாணவர்களுடைய கல்வி திறன் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது, அக்கறையோடு நான் நடந்து கொள்வேன் என்று முதலமைச்சர் சொல்றாரு. அப்படி மக்களுக்கு தேவையான, மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னா, அந்த மாணவன் கல்லூரிக்கு வந்தான் என்ற தகவல் தெரிந்த பிறகுதான் என்னுடைய பயணத்தை ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்றேன். ஆனா சென்னை மாநகரில் பல்லவன் சாலையில இப்படி ஒரு போராட்டம் நடக்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்னாலும் பொய், தெரியலனாலும் பொய்யா? சொல்லுங்க. எந்த பிரச்சனை நீங்க தீர்த்தீங்க? இன்னும் நூறு, உங்க கணக்கு பிரகாரம் ஏதாவது நூறு நாள் ஆகலையா? அதே போன்றுதான் இன்றைக்கு சொல்வது ஒன்று செய்வது ஒன்றுமாக விளம்பர மாடல் அரசாக நீங்கள் சென்றீர்கள் என்றால் அடுத்த முறை மீண்டும் விளம்பரத்துக்கு தான் நீங்கள் போக வேண்டும். எப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது மட்டும்தான் சிறப்பான எதிர்க்கட்சி தலைவர் என்ற பெயரை வாங்குவீர்கள் என்றால் அது விரைவில் நடக்கக்கூடும். அதை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்று சொன்னால் உழைப்பால் உழைத்த தொழிலாளி என்னுடைய உரிமை கேட்கின்ற போது இதை மறுப்பது எவ்விதத்தில் நியாயம்?
அதே போலதான் நம்மளுடைய நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது மே தினத்தை கொண்டாடணும். நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த போராட்டம் தொடங்கிய போது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறில் மே தினம் முதல் முதலில் கொண்டாட தொடங்கின முதல்ல அது மே தினத்துக்கான வித்திட்டது அன்னைக்குதான். தொடர் இயக்கங்களின் மூலமாக ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்னு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு இந்த காலகட்டங்கள் எல்லாம் சொல்லுங்கெல்லாம் சொல்வதெல்லாம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராட்டம். அந்த போராட்டம் தொடங்கி அறுபது ஆண்டுகளுக்கு பிறகுதான் முதல் மே தினம் கொண்டாடப்பட்டது. அப்ப ஒரு தலைமுறை அறுபது ஆண்டுகால தொடர் போராட்டம், அறுபது ஆண்டுகால தொடர் போராட்டத்திற்கு பிறகுதான் மே தினம் என்று உருவாக்கப்பட்டது. அப்போ அதே போலத்தான் இங்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் இந்த பந்தலில் உட்கார்ந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள், மூத்த தோழர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே கழகமாக மாற்றப்பட்ட போது பந்தாடப்பட்டது சிஐடி இடதுசாரி அமைப்புகளை சேர்ந்த தொழிற்சங்க தலைவர்கள் தான் மாநிலம் முழுவதும் சங்கங்களை உருவாக்கினார்கள். அப்போ இந்த தொழிலாளிகளுடைய நலன்களுக்காக தொடர்ந்து பாராடும் பாடுபடுவது, தொடர்ந்து உரிமைகளுக்காக போராட்டம் நடத்துவது சிஐடி தான். இந்த சங்கங்களை சார்ந்தவர்கள் தான் தொடர் போராட்டத்தின் மூலமாக இன்று பெற்றிருக்கின்ற ஒவ்வொரு சலுகைகளும் நாம் ஒவ்வொரு போராட்டத்தின் மூலமாக அங்கலம் மங்கலமாக உயர்ந்து இன்றைக்கு நாம் இப்போது பெற்றுக் கொண்டிருக்கின்ற சலுகைகள் எல்லாம் பெற்றோம். அப்போ மற்ற சங்கங்களோட நிலைமை என்ன? இன்று என்றைக்கு எவ்வாறு வேடிக்கை பார்த்தார்களோ அதைத்தான் அவர்கள் அப்போதும் செய்தார்கள். இந்த போராட்டத்திலே பந்தலிலே போராட்டத்தின் மூலமாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், பணப்பலங்களை இழந்தவர்கள், பதவிகளை இழந்தவர்கள் எல்லாம் இவர்கள் தான். ஆனால் முழுமையாக பெற்றவர்கள் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்தவர்கள் மட்டும்தான். வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. அதே போல இன்னைக்கு சென்னையில இ பஸ் என்ற பெயரில ஐந்து பணிமனைகள் விற்பனையாகிவிட்டது. மீண்டும் செகண்ட் பேஸ் ஒரு ஆறு பணிமனை விற்பதற்கு தயாராயிடுச்சு. ஆனா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமின்றி என்னுடைய துறையை விற்பதற்கு, நான் பணிபுரிந்த இந்த நிறுவனத்தை விற்பதற்கு நான் கொடியசைத்து கொடிகாட்டி வாழ்க வாழ்க என்று சொல்வது எவ்வளவு வெட்கக்கேடானது. வரலாறு உங்களை ஒருபோதும் மன்னிக்காது. வரலாற்றை நீங்கள் திருப்பி படிக்கிறீர்கள் என்றால் சென்ற மாதம் உழைப்பு சென்ற ஜூன் இருபத்தி நாலு உழைப்பாளி புத்தகத்தை படியுங்கள். உழைப்பாளி புத்தகத்துல உங்க தலைவர், எங்க தலைவர் சொன்னதெல்லாம் நான் சொல்லல, உங்க தலைவர் சொல்கிறாரு, முதல் முதல்ல மே தினத்தை கொண்டாடினதுக்கு விடுமுறையுடன் சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை வழங்கியது தலைவருடைய ஆட்சி. நீங்க கம்யூட்டேஷனை முப்பத்தி மூணு சதவீதத்திலிருந்து அடிப்படை சம்பளத்துல நாற்பது சதவீதம் வழங்கினது திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னீங்க. அதே போல நகர ஈட்டு படிய முதல் முதல்ல பணியில் இருந்த தொழிலாளி இறந்து போனாக பத்தாயிரம் வழங்கியதை சொன்னீங்க. இதெல்லாம் சற்று சீர்தூக்கி பார்த்தோம் என்று சொன்னால் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகளுக்கு தாண்டும். இன்றைய வரலாறு என்ன சொல்லும்? நாளைய வரலாற்று புத்தகங்களில் நீங்க எழுதியது என்ன எழுத போறீங்க?
என்ன எழுதுவீங்க? அடுத்த தலைமுறைக்கு என்ன கொண்டு போவீங்க? நாங்கள் பொதுத்துறை நிறுவனமாக இருந்ததை முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கினாரு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறு போட்டு விற்பனை செய்தார், அதற்கு நாங்கள் கொடியசைத்தோம் என்று சொல்வீர்களா? நீங்கள் போக்குவரத்து கழகங்களை பாதுகாப்பதற்கு எதையும் செய்யவில்லை என்று சொன்னாலும் இந்த போராட்டத்துக்கு வருபவர்களை தடுக்காமல் போராட்டத்தை உத்வேகப்படுத்துவதற்கும் மீண்டும் இன்றைக்கு பணி செய்வர்கள் நாளை போராட்டத்திற்கு வர வேண்டும், நமது அமைப்பு நமது போக்குவரத்து கழகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வை இன்னும் வளர்த்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த பொதுத்துறை போக்குவரத்தை காப்பாற்றுவது மிக மிக கடினம். விளையாட்டா சொன்னேன், ஒருத்தர் சொன்னேன், எல்லாம் போயிடுச்சு, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னாரு. நான் உதாரணமா சொன்னேன், எங்க அப்பாவுக்கு எண்பத்தஞ்சு வயசாகி போச்சு, உடம்பு முடியல. சம் சராசரியா ஒரு மனிதனுடைய வாழ்நாள் எவ்வளோ? எண்பத்தஞ்சு தொண்ணூறு இருக்கும். நான் அவரை மருத்துவமனைக்கே கூட்டு போக முடியலன்னு சொன்னாக்கா ஊருக்காரன் அப்பா பக்கத்துல இருக்க பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்லுவான், அவங்க அப்பா நல்லா தான் இருந்தாரு, ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா பொழைச்சின்னு இருப்பாரு, இவன் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகாம தருதலையா அந்த புள்ள வீட்டிலேயே சாவடிச்சுட்டான் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இனியும் காலம் இருக்கிறது, நீ போராட்டத்து களத்திற்கு வந்தாக்கா இந்த பொதுத்துறை போக்குவரத்தை பாதுகாக்க முடியும் என்று நான் சொன்னேன். அதைத்தான் மீண்டும் இப்போது நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த போல இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில பொதுத்துறை போக்குவரத்து கழகங்களை பாதுகாப்பதற்கு இந்த உண்மைகளை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் இருந்தாலும் இன்று பணி செய்பவர்கள், பணி செய்து கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு வரல, நாளைக்கு வரல, நாளை மறுதினம் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உண்மையை புரிந்து கொண்டு பொய் கூட்டங்களும் சொல்லி சுத்தி கொண்டிருக்கிறது. அவர்கள் பின்னால் போலிகளை நம்பி நீ ஒளிய வேண்டாம். உண்மைகளை நம்பி உண்மையான கோஷங்களை வைத்து தொழிலாளர் வர்க்கத்திற்காக போராடுகின்ற இந்த அமைப்பின் பின்னால் நீ அணி அணியாக அணிதிரண்டால் மட்டும்தான் இந்த பொதுத்துறை போக்குவரத்து கழகங்களை பாதுகாக்க வேண்டும். இப்ப சொன்னாரு, பல்லவன் சாலையில நாங்க மறியல் பண்ண செய்வோம். நாங்க ஒண்ணும் பல்லவன் சாலையில மறியல் பண்ணுன்ற எந்த நோக்கத்தோடும் போகல. என்னுடைய அலுவலகம் இருந்தது, நான் உழைத்த உழைப்புக்கான கூலியை கேட்கிறேன், என்னுடைய உரிமையை கேட்கிறேன். நான் பல்லவன் சாலையில் இன்று போராடி கொண்டிருக்கின்ற போது காவல்துறை காட்டு மிராண்டித்தனமாக காலையிலே வந்தவர்களை எங்கே போற ஏது போற என்று சொல்லாமல் கூட தன்னிச்சையாக பாக்கெட்ல கையை வச்சு பர்ஸ் எடுத்து சிவப்பு கலர் பர்ஸ் இருந்தா மட்டும் கைது பண்ணி வேன்ல ஏத்துற ஏற்பாட்டுக்கு காவல்துறை போகுது. இது நியாயமா? இதுதான் ஜனநாயக நாடா? இது இதே போல எல்லா விஷயங்களிலும் இன்றைக்கு இந்த அரசு காட்டு மிராண்டித்தனமாக யாரெல்லாம் போராடுகிறார்களோ, உரிமைகளுக்காக சமூக நீதிகளுக்காக யாரெல்லாம் போராடுகிறார்களோ அவர்கள் மீது கொடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிற இந்த அரசு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று சிஐடி சொல்கிறது. கடந்த காலத்துல பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலையாக மாற்றும் போது யார் முதல் முதலில் எதிர்த்தது?
தோமுசா நண்பர்கள் எதிர்த்தார்களா? அண்ணா தொழிற்சங்க நண்பர்கள் எதிர்த்தார்களா? பேனாவை திறந்து வச்சுக்கிட்டு எப்ப ஒப்பந்தம் போடுவோம், எப்ப கையெழுத்து போட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம்னு சொல்லி இந்த எண்பத்தி ஏழு சங்கங்கள் வந்தது. இந்த எண்பத்தி ஏழு சங்கங்கள் எட்டு மணி நேர வேலைக்காக போராடினார்களா? போராட்டம் வந்தது, ஊதிய ஒப்பந்தம். இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய அந்த இளம் தோழன் போராடினான். எத்தனை நாள் போராடினான்? அறுபத்தெட்டு நாட்கள் போராடினான் சங்கம் அமைக்க வேண்டும் என்று. இந்த சங்கம் வாலிப வயசுல அவரு எல்லா இடங்களுக்கும் போனார், அத்தனை தொழிற்சங்க அலுவலகங்களுக்கும் போனார். அவன் தேர்ந்தெடுத்த சங்கம் இறுதியாக சிஐடியு. சிஐடி பின்னால் போனால் நம் குடும்பம் பாதுகாக்கப்படும், நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரும் என்று அவனுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. அவனுடைய அனுபவத்தின் மூலமாக தெரிந்து கொண்டு அவன் போனான். அவன் எப்படி போராடினான் என்று சொன்னால், அந்த நிறுவனத்துல ஒரு நாள் அவனுடைய விருப்பமான உடையை அணிந்து போக வேண்டும். எந்த ட்ரெஸ் வேணாலும் போடலாம், ஒரு நாளைக்கு மட்டும், கம்பெனி யூனிஃபார்ம் தவிர்த்து. ஒரு நாள் அவர்கள் முடிவெடுத்தார்கள், அனைவரும் சிவப்பு சீருடையுடன் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சிவப்பு சீருடையுடன் சிவப்பு சிந்தனையோடும் சென்றான் நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பு. அதே போலத்தான் இன்றைக்கு பணியில் இருக்கின்ற ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் பேரும் இந்த சிவப்பு சீருடை சிஐடி என்ற அணி இந்த அமைப்பின் பின்னால் நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் நாம் அனைத்து உரிமைகளையும் பெற முடியும். நம்முடைய முன்னுரிமையான கோரிக்கை என்ன? ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின் பணியில் சேர்ந்த தொழிலாளிக்கு தேர்தல் கால வாக்குறுதி. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மையார் ஜெயலலிதாவும் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வேன், பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவேன். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா அதே தான் சொன்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் கால வாக்குறுதியிலாம் நான் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வேன், பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொன்னீர்கள். அந்த தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்றுதான் நாம் இப்போது கேட்கின்றோம். அதே போல பதிமூன்று இது இன்னைக்கு இருபத்தைந்து மாதங்களாக ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுடைய பணப்பலன்களை வழங்க வேண்டும் என்று சொன்னோம். இதுல இந்த போராட்டத்தின் மூலமாக நம்முடைய சம்மேளன மாநாட்டின் முடிவாக எடுத்த அடிப்படையில பதினெட்டாம் தேதி இந்த போராட்டம் தொடங்கியது. தொடங்கிய பிறகு எந்த நேரத்திலும் அரசு அலுவலகங்கள், அரசு கோப்புகள் எல்லாம் ஆறு மணிக்கு மேல வெளியே வந்ததா இல்லை. முதல்ல அப்படியே வெளியே வந்தாலும் இந்த ஆளுங்கட்சி கூட்டத்துக்கு தான் முதல்ல வரும். அவங்கதான் போ அப்புறமா பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் பரப்புவாங்க. ஆனா முதல் முதலாக வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு முதலிலே காவல்துறையினருக்கு மூலமாகத்தான் முதல்ல வந்து நம்மளுடைய போராட்ட பந்தலுக்கே வந்து பத்து மாதம் விடுவிக்கப்பட்டது. இன்னும் பதினைஞ்சு மாதம் பாக்கி இருக்குது. இப்படி போக்குவரத்து கழகங்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாச தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். ஏன் கேட்கிற அந்த கோரிக்கையை?
இருபத்தி ஓராயிரம் பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. நஷ்டம் என்று தெரிந்தே பத்தாயிரம் பேருந்துகள் நஷ்டமான வழித்தடங்களில், கிராமப்புற வழித்தடங்களில் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாளொன்றுக்கு சராசரியாக ஐநூறு, எழுநூறு, ஆயிரத்துக்கு கூட வருமானம் இல்லாத வழித்தடங்களை அரசு சேவை நோக்கத்தோடு போக்குவரத்து கழகங்களும் போக்குவரத்து தொழிலாளர்களும் சுமந்து கொண்டு அந்த பணியை, மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். வேறு எந்த துறையில இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, நஷ்டம் என்று தெரிந்தா அந்த துறையை மூடியிருந்தா நீதிமன்றம் சொல்லுது. காவல் நிலையங்கள் மூலம் வருமானம் இருக்குதா? நீதித்துறை மூலம் வருமானம் இருக்குதா? சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக மக்களுக்கு வருமானம் இருக்கிறதா? அப்ப இதையெல்லாம் கொத்தடிமையாக கான்ட்ராக்டாக மாற்றி விடலாமே. கழக அதிகாரிகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே போராடி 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 இந்த போக்குவரத்து கழகங்களை பாதுகாப்பதற்கு பணப்பலன்களை விடுவித்து அரசாங்கத்திடமும் டீசல் மானியமாக மக்கள் மாணவர்களுடைய கல்வி கட்டணம் மூலமாக இந்த போக்குவரத்து கழகங்களை பாதுகாப்பதற்கான பணப்பலன்களை பெற்று தந்து கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க உட்கார்ந்துட்டு ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாருக்கு ஆக்ஷன் போடலாம்? வெங்கடேசன் தோழர் சொல்லும் போது உங்களுக்கு படம் வந்துச்சுன்றாரு. உங்க படத்தை வச்சீங்க, நீ பணத்தை நீ நிர்வாகம் நடத்துற லட்சணம் அது. நீ நிர்வாகத்தை திறம்பட செய்தேன் என்று சொன்னால் நான் ஏன் போராட வேண்டும்? நான் ஏன் போராட வேண்டும்? பற்றாக்குறை இருக்குது, வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாச தொகை இருக்கிறது. இன்றைக்கு ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை இந்த போராட்டத்தின் மூலமாக, சிஐடியுடைய தொடர் போராட்டத்தின் மூலமாகத்தான் இந்த போக்குவரத்து கழகம் நின்று கொண்டிருக்கிறது. சிஐடியுடைய அளப்பரிய போராட்டத்தின் மூலமாக தான் இந்த போக்குவரத்து கழகம் நின்று கொண்டிருக்கிறது. உலகிலே இருக்கின்ற போக்குவரத்து கழகங்களிலே தலை சிறந்த போக்குவரத்து கழகமாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சிறந்த விருதுகளை பெற்ற போக்குவரத்து கழகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, விளங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலே இந்த கழக அதிகாரிகள் மாற வேண்டும். மாநிலம் முழுவதும் எழுச்சியோடு மிக பிரம்மாண்டமாக போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், நாகர்கோவில் போன்ற மண்டலங்கள் எல்லாம் கழக அதிகாரிகள் உங்களை தவிர இந்த போக்குவரத்து கழகங்களை பாதுகாப்பதற்கு சிஐடி சங்கம் மட்டும்தான் முதன்மை சங்கமாக போராடுகிறது. உங்களுடைய போராட்டத்திற்கு நாங்கள் துணை நிற்போம். நேரடியாக துணை நிற்க முடியவில்லை எங்களால், நாங்கள் மறைமுகமாக உங்களுக்கு ஆதரவு அளிக்கின்றோம். உங்கள் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று வாழ்த்துக்களை தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகளும் மற்ற கழக அதிகாரிகளும் என்ன செய்யணும்? போராடும் போக்குவரத்து தொழிலாளர்களை நீங்கள் பாதுகாக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் வஞ்சிக்காமல் இருக்க மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும். நீங்கள் மனிதன் மாதிரி நடந்து கொள்ளுங்கள். காட்டு மிராண்டித்தனமாக நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள். அந்த உழைப்பாளர் உழைக்கின்ற தொழிலாளியுடைய வயிற்றில் அடிக்கின்ற வேலைகளை செய்யாதீர்கள். ஹிட்லர் முலோசின் மாலை ஹிட்லரின் முசோலின் பாரி பாதையிலே நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னால் உங்களை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. எவ்வளவு மனிதர்களை மகிழ்ச்சி அடைய செய்கிறீர்களோ அவன்தான் சிறந்த மனிதன் என்றது போல நீங்கள் எத்தனை மனிதர்களை மகிழ்ச்சி அடைய செய்கிறீர்கள். எத்தனை தொழிலாளியும் வருகின்ற தொழிலாளி நோய்வாய்ப்பட்டு மாற்றுப்பணி கேட்டு வருகின்ற தொழிலாளியே வஞ்சிக்காதீங்கன்னு தான் சொல்றோம். நீங்க மாற்றுப்பணி, இங்க அறிவுஜீவி மேதாவிகள்லாம் டாக்டர்லாம் இருக்கிறாங்க, கழக அதிகாரிகள். மருத்துவ விடுப்புன்னு சொன்னா அலைய வைக்கிற ஏற்பாடுகளை தவிர வேற எதுவும் கிடையாது. நீங்க மருத்துவராகவே இருங்க, உண்மையான மருத்துவரா இருங்க, போலி மருத்துவராக ஆகாதீங்க. உண்மையை புரிந்து கொண்டு மாநகர போக்குவரத்து கழகமே முறையான மருத்துவரை பதிவு செய்து மருத்துவ விடுப்புகளை அவரே வழங்கும்படி நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. உங்க நிர்வாக லட்சணத்துல அதுல திறம்பட காமிங்க. சிஐடியு ஒருபோதும் போலிகளுக்காக வாதாடாது, உண்மைக்காக உழைக்கின்ற தொழிலாளிக்காக தொடர்ந்து பாடுபடும். அப்படித்தான் இன்றைக்கு பணியில் சென்றிருப்பவரும் நாளை பணி செய்பவரும் தொடர்ந்து போராட்ட களத்திற்கு வந்தால் தான் பெற முடியும் என்று மீண்டும் மீண்டும் எச்சரித்து தோழர்களே, மாநிலம் முழுவதும் உற்சாகமாக இன்றைக்கு பத்தாவது நாள் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டது. பல்வேறு வடிவங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு கலந்து கொள்பவர்களும் போராட்டத்திற்கு ஆதரவு கொடுப்பவர்களும் நிதியை அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த போராட்டம் வீறு கொண்டு அடுத்தடுத்த நகர்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல மாநகர் போக்குவரத்து கழகத்திலே பணியாற்றுகின்ற இன்றைக்கு போராட்டத்திலே கலந்து கொள்ளாத தோழர்கள் இந்த போராட்டத்திற்கு வர வேண்டும். போராட்டத்திற்கு வந்தால்தான் சமூகத்தில் நீ இந்த போக்குவரத்து கழகத்தில் வேலை செய்கிறாய், இந்த போக்குவரத்து கழக தொழிலாளர்களுடைய போராட்டத்தில் நானும் பங்கேற்றேன், என்னுடைய வாழ்வைக்காக என்னுடைய குடும்பத்தின் மேம்பாட்டிற்காக நான் சிஐடியோடு என்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த பொதுத்துறை போக்குவரத்தை பாதுகாப்பேன் என்ற வரலாற்றை நீங்கள் படைப்பீர்கள் படைப்பீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் இந்த போராட்ட களத்திற்கு வந்தால்தான் ஒரு கண்ணியமான ஒரு சமூக நீதியோடு நீ மனிதனாக வாழ முடியும். இல்லை என்றால் நீ கொத்தடிமையாக நவீன கார்பரேட் கம்பெனியில அடிமையா போயிடுவ என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு ஒருபோதும் உங்களை மன்னிக்காது. தோமுசா நண்பர்களே, மீண்டும் மீண்டும் விற்பனை செய்கின்ற போது நீங்கள் கொடியசைத்தீர்கள் என்று சொன்னால் உலகம் முழுவதும் பார்த்தீர்களா, இருநூறு ஆண்டு வரலாற்றை திருப்பி பார்த்தீர்கள் என்றால் எப்போதும் அரசு ஆளும் வர்க்கம் தொழிலாளர் நலன்களுக்கு எதிராகத்தான் இருந்திருக்கிறது என்பது வரலாறுகள் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த வரலாற்றில் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை சார்ந்த தொழிலாளர் தொழிற்சங்கமான எல்பிஎஃப் தொழிற்சங்கம் பதிவு செய்ய வேண்டாம் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு அண்ணா தொழிற்சங்க நண்பர்களும் தொமுச நண்பர்களும் மற்ற அறுபத்தி ஏழு சங்கங்களை சார்ந்தவர்களும் யார் உண்மையாக போராடுகிறார்கள், யாருக்காக போராடுகிறார்கள் என்றை புரிந்து கொண்டு நீங்கள் சிஐடி நடத்துகின்ற போராட்டத்திற்கு அணிதிரள வேண்டும், போக்குவரத்து கழகங்களை பாதுகாக்க வேண்டும். இந்த போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என வாழ்த்தி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி.
சசி அவர்களுக்கு நன்றி. தோழர் குருசாமி தோழர் வந்து இங்க வரமா பேசுறேன். ரேவா தலைவர், சென்னை மண்டலத்தினுடைய ரேவா தலைவர் குருசாமி அவர்கள். தோழர்களே, இந்த போராட்டம் தோழர்களே, நம்முடைய தோழர்கள் வந்து ராமானுஜம் தோழர் வந்து நிதி அளிக்கிறாரு. தோழர் குருசாமி அதை வாங்கி போராட்ட நிதியாக போராட்ட தலைவரிடம் ஒப்படைப்பார். அதே போல் சுந்தரபாபு அவர்கள் வந்து நிதி அளிக்கிறாரு. ரெண்டு பேரும் இதை வழங்குவாங்க. ஆள் இல்லையா? ஆ.
இரண்டு பேரும் வந்து மூத்த தோழர் ராமானுஜம் கண் ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு வர முடியல அவரால்.